வணக்கம் நண்பர்களே, நமது சேனல் adhiyaman GK Updates அப்படிங்கிற பேரில் உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில் சிறப்பான முறையில் செயல்பட்டு வருது. நம்மளுடைய நோக்கம் daily updates கொடுக்கணும் அப்படிங்கிற கான்செப்டை வச்சு நம்ம வீடியோ பதிவிட்டு வரோம்.
செம்மொழி குறித்த ஒரு சிறு பதிவு.
வாங்க அதன் வீடியோக்குள்ளே போகலாம். ஜூன் ஆறு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நமது இந்திய நாடாளுமன்றத்தில் நமது தமிழ் மொழி செம்மொழியாக அறிவிக்கப்படுது. அதுவும் இந்த அறிவிக்கிறாங்க அப்படின்னா சில வரைமுறைகளை வைக்கிறாங்க.
யார்
எந்த மாதிரின்னு சொல்லி பார்க்கும்போது, மொழியானது பழமை மற்றும் இலக்கிய வளம் செறிந்ததாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது தமிழ் மொழி ஆயிரத்தி ஐநூறு முதல் ரெண்டாயிரம் ஆண்டுகள் வரையிலான பழமையான இலக்கியங்களை கொண்டிருக்குது அப்படிங்கிறத நினச்சி நம்ம பெருமை கொள்கிறோம். இந்த இலக்கியங்கள் தமிழ் மொழிக்கு தனித்துவமான சிறப்பையும் செழுமையையும் வழங்கியிருக்குது. செம்மொழிக்கு தகுதிப்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது பழமை மற்றும் இலக்கிய வளம், மொழிக்கு உரித்தான இலக்கிய மரபு, மொழியின் தொடக்ககால இலக்கியங்கள் உயர் தரத்தில் இருத்தல், இது போன்ற காரணிகள்லாம் தான் ஒரு மொழியை செம்மொழியாக உயர்த்தி கொடுக்கும் அப்படின்னு மொழியியல் அறிஞர்கள் ஒரு அளவுகோலாக வைத்து இந்த தகுதி செம்மொழி தகுதின்றது நமக்கு கிடைச்சது. இந்த வரிசையில் செம்மொழி தகுதி பட்டியல் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுல இதில் பெருமைக்குரிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்திய மொழிகளில் முதல் இதில் பெருமைக்குரிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்திய மொழி பட்டியலில் செம்மொழியாக முதல்ல அறிவிக்கப்பட்டது நமது தமிழ் மொழி. எப்போன்னு சொல்லி பார்த்தோம், ரெண்டாயிரத்தி நாலு. அடுத்ததாக ஐந்தாம் ஆண்டு சமஸ்கிருதமும், ரெண்டாயிரத்தி எட்டில் தெலுங்கு மற்றும் கன்னடம், அடுத்தது ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மலையாளமும் செம்மொழியா அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒடியா மொழி செம்மொழியா அறிவிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாலி மொழியும் பிராகிருத மொழியும் மராத்திய மொழி, அசாமிய மொழி, வங்காள மொழி இது அத்தனையும் செம்மொழியா அறிவிக்கப்பட்டது. நம்ம திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லி தமிழிலிருந்து தோன்றிய கன்னடம், மலையாளம், தெலுங்கு உள்ளிட்ட மொழி மொழிகளை குறிப்பிடுறோம். இந்த தொன்மையான மொழி நமது தமிழ் மொழி அப்படிங்கிறத வரலாற்று மொழியியல் ஆய்வாளர்கள், அறிஞர்கள் உதாரணத்துடன் வரலாற்று பதிவாக பதிவு செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. அப்படி பார்க்கும்போது திராவிடம் சார்ந்த பண்பாட்டிற்கு திராவிட மொழிகளில் முதலாவதான தமிழ் மொழி ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட இலக்கிய பழமை வாய்ந்தது. ஐரோப்பிய நாகரிகத்தை அறிந்து கொள்ள கிரேக்கம், லத்தீன் மொழிகள் போல் தற்போதைய இந்திய வரலாற்றை அன்றைய சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் போன்ற வரலாற்றை அறிய தமிழ் மொழி தேவையாக இருக்கு. தமிழின் செம்மொழி தகுதிக்கு திருக்குறள் மற்றும் சங்க இலக்கிய நூல்களான எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு போன்ற நூல்களும், தொல்காப்பியம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, முத்தொள்ளாயிரம், இறையனார் களவியல் போன்ற பல நூல்கள் உதாரணமாக இருக்கு. ஆக மொழிகள் அப்படிங்கிறதுக்கு மூத்த மொழியாக நமது தமிழ் மொழி இருக்குது அப்படிங்கிறது ஆதாரபூர்வமாகவும் வரலாற்றுப்படியும் பதிவாயிருக்கு அப்படிங்கிறத அனைவருக்கும் பெருமையுடன் போற்றி பரப்புவோம். இது போன்ற செய்திகளை டெய்லி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.